வணக்கம். முத்தாய்ப்பான சிந்தனைகள். கிணத்து மேட்டில் வாயல் வரப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல அஞ்சு தவளைகள் ஒன்று சேர்ந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருந்திருக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு மூணு தவளை மட்டும் கால் வழுக்கி அந்த இதில் மண்ணில் வழுக்கி விட்டு குழிக்குள்ளே விழுந்துருச்சு. ஒரு பெரிய குழி மாதிரி இருந்தது. அந்த குழிக்குள்ளார மூணு தவளைகள் விழுந்துருச்சு. மீதி ரெண்டு தவளை மட்டும்தான் அந்த குழிக்கு மேலே இருந்தது. அப்போ இந்த குழிக்குள்ளே விழுந்த தவளைகள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து மேலே எப்படியாவது வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்த கரைக்கு மேலே இருக்கக்கூடிய தவளை என்ன சொல்லிச்சான், மீதி இருக்கிற ரெண்டு தவளைகளும், நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் மேலே வர முடியாது, ஏன்னா நீங்கள் ஆழமான இடத்துல விழுந்துட்டீங்க, அதனால நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க, இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கிற புழு பூச்சிகளை சாப்பிட்டு நல்லபடியாக இருந்துட்டு எப்போ நேரம் வருதோ போய் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த உதவியும் மேலே இருக்கக்கூடிய கரை மேலே இருக்கக்கூடிய தவளையால் செய்ய முடியல. ஆனால் இதை மட்டும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஆழம் ஆழத்தில் விழுந்துட்டீங்க, ஸோ நீங்கள் வந்து மேலே வர முடியாது, முயற்சி செய்கிறது வீணு, இருக்கிற நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணி உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஒரு தவளை மூணு தவளையில் ஒரு தவளை என்ன பண்ணிருக்கு, கொஞ்சம் மேலே ஏறி இருக்கு. மேலே ஏறினோடனே இவங்க சொன்னது காதில் விழுந்துட்டு வேண்டாம் அப்படின்னு முயற்சியை கைவிட்டுட்டு கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தவளை அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் அதுவும் முயற்சி பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற ஏற மண் சறுக்கி சறுக்கி கீழே விழுந்துருச்சு. இப்படியே முயற்சிகள் போயிட்டுருக்க கரைக்கு மேலே இருந்தால் தவளைகள் ஏன்பா தேவையெல்லாம் முயற்சி பண்ணுற, உன்னால் மேலே வர்றதுக்கு எந்த விதமான ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்ல இவங்க மேலே ஏற இப்படியே அந்த இது போயிட்டு இருந்தது. கொஞ்சம் நேரம் கழிச்சு மீதி ரெண்டு தவளைகளும் குழிக்குள்ள இருக்கக்கூடிய மீதி ரெண்டு தவளைகளும் முயற்சியை அப்படியே சோர்ந்து போய் ஏறி ஏறி முயற்சி பண்ணி பண்ணி மேலே ஏறுறது, மண் சறுக்கிறது, கீழே விழுகிறது, இப்படியே இருந்தது. இது இருக்கிற கேப்பில் மேலே இருக்கக்கூடிய அந்த தவளைகளும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்களால என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்க அப்படியே, எதுக்கு அப்படின்ட்டு அப்படியே இருக்க த முயற்சி பண்ண பண்ண அப்படியே அவங்க இறந்தும் அந்த ரெண்டு தவளையும் இறந்தும் போயிடுச்சு. மீதி இருக்கக்கூடியது ஒரே ஒரு தவளை. அந்த தவளை என்ன பண்ணுச்சு, அவங்க சொன்னதை மேலே சொன்னதை கேட்காம, மேலே கரை மேலே இருந்துச்சு இல்லையா மீதி ரெண்டு தவளை, அந்த ரெண்டு தவளை சொன்னதை கேட்காம இது முயற்சி பண்ணி பண்ணி மேலே ஏற வேண்டியது கீழே இறங்கிட வேண்டியது. முதல்ல ஏறும்போது எழுபது பர்சன்ட் ஏறிச்சு, அதுக்கப்புறம் பொத்துன்னு கீழே விழுந்துடுச்சு. ஏன்னா மண் சறுக்கும் இல்லையா, தவளையால் வேற என்ன பண்ண முடியும், அப்படியே இறங்கி விழுந்துடுச்சு. அப்படி விழுந்ததுக்கப்புறம் திரும்பவும் அது முயற்சியை விடலை, சாப்பிடலை, தூங்கலை, இரையை தேடலை, என்னதான் புழுக்களோ மற்றதோ அந்த இந்த குழியில இருந்தாலும் அது சாப்பிடாம முயற்சி பண்ணி ஏறிக்கிட்டே இருந்தது. ஆனால் மேலே கரைக்கு மேலே இருக்கக்கூடிய மீதி ரெண்டு தவளைகளும் சொல்லிகிட்டே தான் இருந்தது, வேண்டாம், ஏன் இவ்வளோ முயற்சி எடுக்கிற, விழுந்துற போகிற விழ, இது மேலே இந்த தவளை ஏறுது, அந்த காட்சி நினச்சி பாருங்க, தவளை மேலே ஏறுது, ஆனால் கீழே விழுகும்போது உடனே கரை மேலே இருக்கக்கூடிய தவளைகள் சொல்லுது, ஏன் இவ்வளோ முயற்சி பண்ணி உன் உடலில் வேன் பண்ணிக்கிற, எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு அவங்க சொல்ல இது முயற்சி பண்ண இப்படியே போய்கிட்டே இருந்தது. அப்புறம் முடிவில் எழுபது பர்சன்ட் ஏறின தவளை தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் முயற்சி பண்ணி மேலே ஏறிடுச்சு. ஏறி பத்து பர்சன்ட் தான் இருக்கு, போத்தனை கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்துன்னு அடி பலமாக படும் இல்லையா, நல்லா அடிபட்டுருச்சு, காலெல்லாம் சிராய்ப்பு புண்ணு.
சொன்ன மேலே கரை மேலே இருக்கிற தவளை சொல்லுச்சு, இதுக்கு தான் சொன்னேன், நீ இவ்வளோ அடிபட்டு இவ்வளோ சிரமப்பட்டு இப்படி பண்ணுறதுக்கு நீ அங்கேயே இருந்தீன்னா ஒரு நாளோ ரெண்டு நாளோ போயிடலாம், வேற ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னால் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கரைக்கு மேலே இருக்கிற தவளைகள் சொல்லிட்டு இருந்தது. ஆனால் இந்த தவளை என்ன பண்ணுச்சு, அடிபட்டதோட உடலில் செராய்ப்பு ரத்தம் எல்லாமே இருந்தது. அதோட இந்த தவளை தொண்ணூறு பர்சன்ட் ஏறின மாதிரி முயற்சி பண்ணி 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 கரை ஏறிடுச்சு. தொண்ணூறு பர்சன்ட்லேருந்து நூறு பர்சன்ட்டுக்கு கரை ஏறி எட்டி பார்க்குது. அப்படியே எட்டி பார்க்கும்போது மீதி இருக்கிற ரெண்டு தவளைகள் அங்கேயே இருந்துட்டு இந்த தப்பிச்சு வந்த தவளையை பார்த்து ஒரே ஆச்சரியம். அதுக்கப்புறமா மேலே வந்ததுக்கு அப்புறமா கை கொடுத்துட்டு ஐயோ வந்துட்டியே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பேசுச்சு. அப்போ அந்த ரெண்டு தவளைகளும் அங்கே கேட்டுச்சான், நான் எவ்வளோ சொன்னேன்ல, நீ பாரு எவ்வளோ உடம்புல அடிபட்டு வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி நீ வந்திருக்கிற, இது மாதிரி இருக்கிறதுக்கு நீ சிரமப்படாமல் அங்கேயே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அப்போ இந்த தப்பிச்சு வந்த முயற்சி பண்ணி தன் முயற்சியால் எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் முயற்சி பண்ணி வந்த தவளை சொல்லிச்சான் மீதி கரை மேலே இருக்கிற ரெண்டு தவளைகளை பார்த்து, நீங்கள் ரெண்டு பேரும் கரைக்கு மேலே இருந்து என்ன சொன்னீங்கன்னு எனக்கு காதில் விழுகலை, ஏன்னா எனக்கு காது கேட்கும் திறன் இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். அது பாருங்க, அதுக்கு காது கேட்காம ஒரு ஊனமாக இருந்திருந்தாலும் இவர்கள் வந்து அதை வந்து டிஸ்கரேஜ் பண்ணதை கவனிக்காம அதனுடைய முயற்சியிலேயே அது இருந்து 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 பண்ணினால இன்னைக்கு உயிர் தப்புச்சு. அந்த ரெண்டு பேர் முன்னாடியும் மேல் வந்து சந்தோஷமா இருந்துச்சு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது பார்த்தீங்களா? இந்த கரை மேல் இருந்த ரெண்டு தவளைகள் போல நம் வாழ்வில் நிறைய மனிதர்கள் நம்மளை ஊக்கப்படுத்தாம, விடாமுயற்சியை செய்ய விடாம, தன்னம்பிக்கையோடு இருக்க விடாம நிறைய இடையூறு செய்வாங்க. ஆனா நாம இந்த ஊனமுற்ற தவளை, ஊனமுற்ற தவளைன்னு சொல்ல முடியாது, அதுக்கு காது கேட்காம இருந்த தவளையை போல நாம சமுதாயத்துல நிறைய பேர் நிறைய பேசினாலும் அதற்கு நாம காது கொடுக்காம நாம நம்மளுடைய முயற்சியை தவறாம விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட இந்த கீழே விழுந்த தவளை எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் முயற்சி பண்ணி மேலே வந்து உயிர் வாழ்ந்த மாதிரி எதற்கும் நாம் செவி சாய்க்காமல், எந்த இடையூறுக்கும் எந்த துன்பத்திற்கும் செவி சாய்க்காமல் நாம் நம்மளுடைய முயற்சியிலையும் உழைப்பிலையும் மேலே வந்தோம்னா நல்லபடியாக இருக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த இன்றைய முத்தாய்ப்பான சிந்தனைகளில் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. உங்களின் தோழி சுஜாதா அருணாச்சலம்.